ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்திய கடற்படையின் வரலாற்றில் முக்கியமான நிகழ்வு ஒன்றுதான் இன்று நடைபெற்றிருக்கு. உள்நாட்டிலேயே முழுமையாக தயாரிக்கப்பட்ட ஐஎன்எஸ் வாக்ஷிர் நீர்மூழ்கி கப்பலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த பயணம் கர்நாடகா மாநிலம் கார்வாரில் உள்ள கடற்படை தளத்தில் நடைபெற்றிருக்கு. குடியரசுத் தலைவர் அவர்களுடன் இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதியும் பயணித்திருக்கார். பயணத்தின் போது கடலோர பாதுகாப்பு பணிகளில் நீர்மூழ்கி கப்பலின் பங்கு மற்றும் அதன் செயல்பாடுகள் குறித்து அதிகாரிகள் விளக்கம் அளித்திருக்காங்க. இதனைத் தொடர்ந்து கப்பலில் பணியாற்றும் வீரர்களுடன் கலந்துரையாடிய திரௌபதி முர்மு அவர்களின் அர்ப்பணிப்பை மனமார்ந்து பாராட்டியிருக்காரு. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இந்த கப்பல் இந்திய கடற்படையின் தொழில்முறையை சிறப்பிக்கும், தேசிய பாதுகாப்பின் உறுதியான அர்ப்பணிப்புக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாகும் என்று அவர் தெரிவித்திருக்காரு. மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாமுக்கு பிறகு நீர்மூழ்கி கப்பலில் பயணம் செய்த இரண்டாவது குடியரசுத் தலைவர் என்ற பெருமையையும் திரௌபதி முர்மு பெற்றிருக்காங்க. ஸ்கார்பியன் வகையை சேர்ந்த ஐஎன்எஸ் வாக்ஷிர் நீர்மூழ்கி கப்பல் ஏவுகணைகளை எதிர்க்கும் திறன் மற்றும் உளவு தகவல்களை திரட்டும் மேம்பட்ட தொழில்நுட்ப வசதிகளுடன் இந்திய கடற்படையின் வலிமையை வெளிப்படுத்துகிறது.